அன்பார்ந்த global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணித்தியாலத்துக்குள்ள மத்திய கிழக்கில் என்னெல்லாம் நடந்துக்குதுன்னு சொல்லி சுருக்கமாக பார்ப்போம். இந்த வகையில் நான் உங்களுக்கு நேற்று பதிவிட்டிருந்தேன், இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையில் ஒரு பாரிய நட்பு, ரகசிய நட்பு, சில போது வெளிப்படையான நட்பு, காசா மக்கள் அழிந்து கொண்டிருக்கும் போது இது நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அங்கு தற்போது நிலைமை மாறி வருவதை காணக்கூடியதாக உள்ளது. அதாவது எப்படி நிலைமை மாறி இருக்குது என்று சொல்லி எமது கடைசியான பதிவில் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது காசா எகிப்து ஓரங்களில், அதாவது எல்லைகளில் எகிப்து அதிக இராணுவ நடமாட்டத்தை ஏற்படுத்திவிட்டது, அதாவது அதிகமான இராணுவங்களை குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேல் அமெரிக்காவிடம் முறைப்பாடு செய்துள்ளது. மேலும் யெமனிலிருந்து வர ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை எகிப்து இவ்வளவு காலமும் தங்களால் முடியுமான அளவு இஸ்ரேல் மீது விழாமல் எதிர்த்தாக்கம் செய்து வந்தார்கள். ஆனால் இப்போது அவற்றை எகிப்து செய்வது கிடையாது என்று மேலும் இஸ்ரேல் அமெரிக்காவிடம் முறைப்பாடு செய்ததாக தகவல்கள் வருகிறது. சகோதரர்களே, எகிப்து தான் இந்த காசாவுடைய நிலைமையை தீர்மானிக்கும் முக்கிய ஒரு சக்தியாக உள்ளது. எகிப்திய ஜனாதிபதி சிசி இன்று நினைத்தால் கூட இந்த காசாவுக்குள் இருக்கும் அனைத்து இஸ்ரேலிய இராணுவத்தையும் அடித்து விரட்டலாம். இஸ்ரேலுக்கு எதுவுமே செய்ய முடியாது. இஸ்ரேலையே அழித்துவிட முடியும் எகிப்தினால். எகிப்துடைய நிலப்பரப்பில் கால் பங்கு நிலம்தான் இந்த இஸ்ரேல். ஆனால் இந்த இஸ்ரேல் தனக்குள்ளேயே எகிப்தை, அதாவது தனது நரித்தனத்தினால் எகிப்து ஆட்சியாளர்களை தனது செல்வாக்குக்கு உள்ளாலேயே வைத்துக் கொண்டது. அதுவும் நேரடியாக அல்ல, அமெரிக்காவை வைத்து இது செய்து வந்தது. ஆனால் தற்போது இந்த எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நேரம் செல்ல செல்ல மிக மோசமான ஒரு உறவு உண்டாகி வருகிறது. எகிப்து தலைவர்களுடைய சிந்தனை மாறுமானால் பாலஸ்தீனத்துடைய கண்ணீர் துடைக்கப்படும் என்பதுதான் உண்மை. சிலர் குறிப்பிடுகின்றார்கள், இந்த அப்துல் ஃபத்தா சிசியை நம்பக்கூடாது, அவருடைய வரலாற்றை பார்க்கும் போது உண்மைதான். ஆனால் இன்னொரு பக்கத்தை நாம் சிந்தித்து பார்த்தால், சில போது இறைவன் நமது வெற்றிக்கு சில வலிமையானவர்களின் சிந்தனைகளை எமது வெற்றிக்காக பங்காற்ற செய்வான் என்பது வரலாறு சொல்லித்தருகிறது. உங்களுக்கு தெரியும், நபி பெருமானார் இஸ்லாத்தை மிக ரகசியமாக செய்து கொண்டிருந்த போது இறைவனிடம் துவா கேட்டார்கள். எப்படி? என்னை எதிர்க்கும் இந்த முஸ்ரிக்கீன்களிலிருந்து, அதாவது இஸ்லாத்தை அன்று எதிர்ப்பவர்களிலிருந்து பலமானவர்களை எனக்கு உதவியாக தந்தருள்வாயாக என்று அவர்கள் அன்று பிரார்த்தித்த போது இறைவன் அந்த எதிரிகளிலிருந்து ஒரு பலமானவரை இஸ்லாத்தோடு இணைத்து விடவில்லையா? அந்த வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய எதிரியாக இருந்து நபிகளாரோடு பின்பு இணைந்து மிகப்பெரிய இஸ்லாத்துக்கு தொண்டாற்றிய ஒரு சஹாபி என்பது உங்களுக்கு வரலாறு நன்கு தெரிந்திருக்கும். அவருடைய வலிமைக்கு நபிகளார் கூறிய ஒரு சான்று, உமர் ஒரு பாதையால் வந்தால் சைத்தான் இன்னொரு பாதையால் செல்கின்றான் என்று நபிகளார் குறிப்பிட்டது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்படி ஒரு வலிமையானவர். ஒருவேளை நாங்கள் சிந்திப்பது போல இந்த எகிப்தில் ஒரு நேரம் ஏதோ ஒரு வகையில் மாற்றம் இந்த சிசிக்குள்ளேயோ அல்லது சிசி இல்லாமல் போய் புதிய ஒரு மாற்றமோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. இறைவனது உதவி எந்த பகுதியிலிருந்து எப்போது வரும் என்று எமக்கு தெரியாது. துவா செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நாங்கள் நினையாத புறத்திலிருந்து இறைவனது உதவி நிச்சயம் வந்து சேரும், அதில் சந்தேகம் கொள்ள வேண்டாம். இந்த அநியாயக்காரர்கள் அழிந்தே போவார்கள் என்பது நிச்சயமாக இந்த உலகம் காணும். காசாவில் மிக கொடூரமான தாக்குதலை இன்றும் இஸ்ரேலிய ராணுவம் செய்து வருகிறது. நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த 48 மணித்தியாலங்களுக்குள் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இன்னும் பல நூறு பேர் படுகாயமடைந்த நிலையில் அங்கவீனமுற்று வைத்தியசாலையே கிடையாது என்ற ஒரு நாட்டில் வைத்தியசாலை மாதிரி ஒன்றில் அவர்கள் சிகிச்சைக்காக வைக்கப்பட்டுள்ளார்கள்.
இந்த வகையிலே லெபனான் ஹிஸ்புல்லாக்களும் மௌனித்து போனார்கள். அவர்களால் இந்த காசாவுக்காக பெரியதொரு பங்கு செய்ய முடியாத ஒரு நிலைமை இந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. காரணம், ஹிஸ்புல்லா தலைவர் மரணித்ததும் ஹிஸ்புல்லாக்களுடைய ஆயுத கிடங்குகள் அடிக்கப்பட்டதும் லெபனானுடைய புதிய அரசாங்கம் ஹிஸ்புல்லாக்களை மறைமுகமாக எதிர்த்து வருவதுமெல்லாம் பல காரணங்கள் தற்போது ஹிஸ்புல்லாக்களுக்கு இயங்க முடியாத நிலைமை. இதனை காரணமாக கொண்டு நேற்று கூட இஸ்ரேல் லெபனானுக்குள் ஹிஸ்புல்லா தலைவர்கள் இருக்கின்றார்கள் என்று ஒரு பொதுமக்கள் வாழும் கட்டிடத்துக்கு விமான தாக்குதல் செய்து பல பேர் அந்த இடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நடந்தது. இது இவ்வாறு இருக்க யமன் தற்போது இஸ்ரேலுக்கு யமனாக, அதாவது தலைவலியாக இஸ்ரேலுக்கு கொடூரமானவனாக மாறிய நிலைமை தற்போது உள்ளது. அதாவது இஸ்ரேலுடைய முழு நிம்மதியையும் யமன் அழித்து விட்டார்கள். யமன் செய்யும் ஒவ்வொரு தாக்குதலையும் தற்போது இஸ்ரேல் திருடனுக்கு தேள் கொத்திய கதை போல் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் அந்த கோபத்தை கொண்டு போய் காசா அப்பாவி மக்கள் மீது செய்து வருகிறார்கள். சரி, தற்போது ஹூதிகள் இஸ்ரேலுக்கு காட்டும் ஆட்டம் பற்றி சுருக்கமாக குறிப்பிடுகின்றேன். சகோதரர்களே, டெல் அவிவுள்ள தற்போது நெத்தனியாகு இருப்பது மிக மிக குறைவாகிவிட்டது. காரணம், இப்போது முழுக்க முழுக்க அவர் ஜெருசலத்தில் தான் வேலை செய்கிறார். டெல் அவிவை தான் இவ்வளவு நாளும் தலைநகரமாக கொண்ட இந்த டெல் அவிவை ஈரானும் ஹூதிகளும் கரும்பு உரிப்பது போல் உரித்ததால் ஜெருசலத்தை மையமாக வைத்து தற்போது நிர்வாகம் இயங்கி வருகிறது என்பது கிடைக்கக்கூடிய தகவல். இந்த நெத்தனியாகுவுக்கு டெல் அவிவ் உள்ளே இருப்பதை விட ஜெருசலத்தில் இருப்பது தான் இப்போது பாதுகாப்பு. என்று சொன்னால் ஜெருசலத்தில் உங்களுக்கு தெரியும் முஸ்லிம்களுடைய புனித பள்ளிவாசல் அல் அக்ஸா இருக்கிறது. ஆகவே இந்த வட்டாரங்களுக்கு ஹமாஸோ அல்லது ஈரானோ அல்லது ஹூதிகளோ தாக்குதல் நடத்த மாட்டார்கள் என்பது அவர்களுக்கு நன்கு தெரியும். அதனால் தற்போது இந்த இஸ்ரேலுடைய முக்கிய அமைச்சர்கள், பிரதமர் எல்லாமே டெல் அவிவை விட ஜெருசலத்துக்குள் குறித்த இடங்களில் ரகசியமாக தங்கி வருகின்றார்கள். அதுதான் இப்போது அவர்களுக்கு பாதுகாப்பான இடமாக உள்ளது என தகவல்கள் குறிப்பிடுகின்றது. நெத்தனியாகு தற்போது வீடுகளிலும் கட்டிடங்களுக்கும் அரண்மனைகளிலும் தூங்கி நீண்ட நாள் ஆகிவிட்டதாம். இப்போது அவர் ஜெருசலத்தில் பதுங்கு குழிக்குள் தான் அவர் வாழ்கிறார். அப்பப்போது பாம்பு தலையை வெளியே விட்டு பாதுகாப்பாக இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு மெதுவாக வெளியே வருவது போல பதுங்கு குழிக்குள் இருந்து அவ்வப்போது வெளியே வந்து செல்கின்றார் என்று இங்கு தகவல்கள் குறிப்பிடுகின்றது. இந்த வகையிலே சனிக்கிழமை, அதாவது விடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஜெருசலத்தில் மிக உயர்ந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு இடமான, அதாவது மக்கள், அதாவது இஸ்ரேலியர்கள் வாழும் இடமான ஷேக் ஜர்ரா என்ற பகுதிக்கு அதிரடியான ஏவுகணை தாக்குதலை, அதாவது ஈரான் இஸ்ரேலை தாக்கியது போல மிகப்பெரிய கூட்டம், ஏவுகணை கூட்டம் இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்புகளை தகர்த்தெறிந்து போட்டு ஷேக் ஜர்ரா என்று சொல்ற அந்த பகுதி மீது விழுந்து வெடித்துள்ளது. இந்த பகுதிகளில் முழுக்க முழுக்க பொதுமக்களே வாழ்கின்றனர். அதாவது எப்படிப்பட்ட பொதுமக்கள் என்றால், இந்த ஷேக் ஜர்ராங்கிற சொல்ற இடத்தை பற்றி இந்த செய்தி சொல்லும் போது, இந்த ஷேக் ஜர்ராங்கிற பகுதி பாலஸ்தீனர்களின் வலியின் சின்னம். இந்த பகுதி இஸ்லாமியர்கள் மிக நீண்ட நாளாக வாழ்ந்து வந்த ஒரு பெரிய ஏரியா. அந்த ஏரியாவில் உள்ள அனைவரையும் இஸ்ரேலிய இராணுவம் துரத்திவிட்டு ஷேக் ஜர்ரா என்று சொல்ற ஒரு குடியிருப்பை, அதாவது அத்துமீறிய குடியிருப்பை அமைத்ததோடு அதன் பகுதிகளில் அயன்டோம் போன்ற வான் பாதுகாப்புகள் எல்லாம் நிறுவிவிட்டு மக்களை, அதாவது தங்களது இஸ்ரேல் மக்களை மிக தைரியமாக அந்த பகுதிகளில் குடியேற்றி நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, முழு பாதுகாப்போடு இருக்குதுன்னு சொல்லி இன்று வரையும் இந்த தாக்குதல் நடக்கும் வரையும் பாதுகாப்பு குடியிருப்பு மையம் என்று அவற்றை பாதுகாத்து வந்திருக்கின்றார்கள். ஏன் இவ்வளவு பாதுகாப்பு?
ஏற்கனவே அங்கு வாழ்ந்த மக்கள் நிச்சயமாக திடீரென்று அந்த வீடுகளுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்தலாம். இந்த ஒரு பயம் காரணமாக போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் போடப்பட்ட ஒரு ஜெருசலத்துடைய பகுதி தான் இந்த ஷேக் ஜர்ரா. இவ்வாறு உயர் பாதுகாப்பு போடப்பட்ட பிறகு அந்த ஊரை நெருக்கி முஸ்லிம்கள் போகவே முடியாது. வேறு பாதைகளால் தான் அவர்கள் செல்ல வேண்டும். அந்த அளவு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது அந்த ஷேக் ஜர்ராவை சுத்தி. இந்த பகுதி எப்படின்னு சொன்னா 24 மணித்தியாலமும் கண்காணிக்கப்படுற ஒரு பிரதேசமாக இது இருந்திருக்குது. இந்த வகையில இந்த இடத்தை மிக சரியாக இலக்கு அறிந்து மிக துல்லியமாக யெமன் போராளிகள் அந்த இடத்துக்கு ஈரானுடைய ஸ்டைலில் ராக்கெட் மழை பொழிந்ததை காணக்கூடியதாக உள்ளது. அதனை ஜெருசலத்தில் உள்ள மக்கள் தூரத்திலிருந்து படம் எடுத்து தற்போது இந்த மீடியாக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தை எமது சேனல்ல காட்ட முடியாது. அதனை எமது டெலிகிராம் சேனல்ல நாங்கள் பதிவிடுறோம். டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் எமது முதலாவது கமெண்ட் செய்கிற பகுதியில் இருக்குது. அதுபோல எமது யூடியூப் தளத்தில் லோகோக்கு கீழே லிங்க் இருக்குது. அந்த லிங்க்ல வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் லிங்க் இருக்குது. அவற்றை நீங்கள் கிளிக் செய்த பிறகு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயோ அல்லது சில நிமிடங்களுக்குள்ளேயோ அவை அக்செப்ட் ஆகும். பிறகு நீங்கள் எமது டெலிகிராம் அல்லது வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளலாம். நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் இணைந்தால் நாங்கள் அவ்வப்போது பதிவிடும் செய்திகளை நீங்கள் தவறாது பெற்றுக்கொள்ளலாம். சில நேரத்தில் யூடியூப்ல நீங்க பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு எங்களோட வீடியோ காட்டாது. ஆனால் உங்களிடம் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் சேனலில் போய் குளோபல் லைப்ரரியை பார்த்தால் ஒவ்வொரு நாளும் நாம் வெளியிடும் காணொலிகளை நீங்கள் அங்கு பார்க்கலாம். ஆகவே தவறாது எமது வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் விரும்பியவர்கள் இணைந்து கொள்ளலாம். அடுத்தது என்னன்னு சொன்னால், முஸ்லிம்களுக்குரிய சேனல் என்று சொல்லி இந்த சேனலை நாங்கள் நடத்த இல்லை. இது மனித நேயத்தை பேசக்கூடிய ஒரு சேனலாக தான் இந்த சேனல் இருக்கும் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். அவ்வப்போது இந்த நிகழ்ச்சியின் போது நான் மார்க்க விஷயங்கள் குறிப்பிட்டாலும் இஸ்லாமியன் என்ற வகையில் எனது மார்க்க விஷயத்தை நான் குறிப்பிடுவேன். ஆனால் இவை வேறு எந்த மதத்தையோ குழுக்களையோ அல்லது தனிப்பட்டவர்களையோ குரோத இன மத நோக்கத்தில் நாங்கள் என்றும் செயல்பட மாட்டோம் என்று நான் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். இந்த வகையில் காசாவில் அது முஸ்லீமோ இல்லையோ அங்கு அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு எதிராகத்தான் எங்களது குரல் காணப்படுகிறது. மாற்று மதத்தவர்கள், அதாவது இந்த காசாவுக்காக ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற மாற்று மதத்தவர்கள் இதுவரை காலமும் 35,000க்கு மேற்பட்ட காசாவுக்கான போராட்டங்களை அவர்கள் செய்துள்ளார்கள் என்று தகவல் தெரிவிக்கின்றது. அனைத்து விஷயங்களையும் இந்த இஸ்ரேல் ஆதரவு ஊடகங்கள் திட்டமிட்டு மறைத்துள்ளது என்றும் அண்மைய தகவல்கள் குறிப்பிடுகிறது. கூகுள் நிறுவனத்துக்கு மாத்திரம் பல கோடிகளை அள்ளி கொடுத்ததாக, அதாவது இஸ்ரேல் கொடுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கிறது. ஏன் தெரியுமா? பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வரும் அனைத்து விஷயங்களையும் ஒழித்து விடுங்கள் என்பதற்காகவே இவ்வளவு பெரிய டாலர் தொகைகளை அள்ளி கொடுத்ததாக அண்மைய பல தகவல்கள் வெளிவந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, இவ்வாறு இந்த நடந்த தாக்குதலில், அதாவது ஜெருசலத்தில் ஷேக் ஜர்ரா பகுதியில் நடந்த தாக்குதலின் போது அங்கிருக்கிற மக்கள், அதாவது இஸ்லாமியர்கள் தங்களது மகிழ்ச்சியில் கைத்தட்டி கூச்சலிட்டதாக இந்த செய்திகள் தெரிவிக்கின்றது. ஏன் எங்கட வீடுகள் இருந்த பகுதியை இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து இந்த இஸ்ரேலியர்கள் தங்களுடைய முக்கியமானவர்களுக்கு குடியிருப்புகளாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த யெமன் போராளிகள் இனமறிந்து இடமறிந்து மிக சரியான தாக்குதலை செய்ததால் அங்கிருக்கிற, அதாவது ஜெருசலத்தில் இருக்கிற மக்கள் குதூகலித்ததாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. மேலும் இந்த தாக்குதல் பற்றி ஹூதிகளுடைய ராணுவ பேச்சாளரும் இஸ்ரேலுடைய முக்கிய ஊடகங்களும் ஒரே வகையான கருத்தொன்றை குறிப்பிட்டுள்ளது. அதாவது யஹ்யா சாரி குறிப்பிடுகின்றார், அதே கருத்தை சில மணி நேரங்களுக்கு முன்பு இஸ்ரேலும் குறிப்பிட்டுள்ளது. அதாவது இன்று ஜெருசலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் மீது மிக சரியான பதிலடியை எமது ஏவுகணைகள் மிக துல்லியமாக செய்தது என்று குறிப்பிட்ட யஹியா சாரி, இது சாதாரணமாக ஏவப்படவில்லை, எங்களது நிலத்தடி சுரங்கத்திலிருந்து நிலத்தை பிளந்து கொண்டு வெளியே வந்து துல்லியமான தாக்குதலை செய்துள்ளதாக யஹியா சாரி குறிப்பிட, இந்த தகவலை இஸ்ரேலிய ராணுவம் கீழ்வருமாறு குறிப்பிடுகிறது. அதாவது நிலத்தடி சுரங்கங்களில் மறைக்கப்பட்டிருக்கும் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவி வருகின்றார்கள், இது எமது உளவு கட்டுப்பாடுகளுக்கு அப்பால் உள்ள செயல் என்று இஸ்ரேல் கருத்து கூறியுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றது. இதனை அடுத்து இந்த யமன் போராளிகள் இஸ்ரேலுடைய தலைநகரான தெல் அவிவுக்கு இன்னொரு ராக்கெட் தாக்குதல் ஒன்றை செய்துள்ளார்கள். இந்த ராக்கெட் தெல் அவிவில் காணப்படும் மிகப்பெரிய ஹைப்பர் மார்க்கெட், பெரிய வர்த்தக நிலையத்தின் கட்டுமானத்தின் மீது விழுந்து வெடித்துள்ளது. இது நேற்று பகல் நேரம் மக்கள் கூடியிருக்கும் நேரம் தான் வீசப்பட்டதாகத்தான் இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இந்த ஏவுகணை தாக்குதலின் போது அந்த சூப்பர் மார்க்கெட்டில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மக்கள் இருந்துள்ளார்கள். இந்த ராக்கெட் தாக்குதலின் போது 10,000 சதுர மீட்டர் கட்டிடம் தீயில் மூழ்கியதாக இந்த செய்தி தெரிவிக்கின்றது. இந்த தாக்குதலின் போது எத்தனை பேர் இறந்தார்கள், காயமடைந்தார்கள் என்று எந்தவித உத்தியோகபூர்வ செய்திகளும் வரவில்லை என்று இந்த தகவல் தெரிவிக்கிறது. ஆனால் அங்கு ஆம்புலன்ஸ்களும் தீயணைப்பு படையும் இராணுவமும் வெகுவாக செயற்பட்டு வருவதை காணக்கூடியதாக உள்ளது என்றும் ஊடகவியலாளர்கள் அந்த இடத்துக்கு அனுமதிக்கப்படவில்லை என்றும் இந்த செய்திகள் விவரிக்கிறது. முன்னெப்போதும் இல்லாத அளவு தற்போது நாங்கள் அச்சுறுத்தலுக்கு, அதாவது பொதுமக்கள் அச்சுறுத்தலுக்குள்ளாகிவிட்டார்கள். பொதுமக்களுடைய சிவில் பொருளாதார உள்கட்டமைப்புகளை நோக்கி எல்லை மீறிய தாக்குதல் நடக்கிறது. இஸ்ரேல் ஒரு பெரிய சிக்கலை எதிர்கொள்கிறது. இந்த தாக்குதல் வெறும் தாக்குதலின் அளவை விட மிகப்பெரிய தாக்குதலாக இருந்திருக்கின்றது என்றெல்லாம் இஸ்ரேல் மக்களுடைய கருத்துக்களை இஸ்ரேலிய மீடியாக்கள் வெளிப்படுத்தி வருவதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. இவை அல்லாமல் இன்று தற்போது நான் செய்தி வாசித்துக் கொண்டிருக்கும் போது முக்கியமான ஒரு தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் நாளை உங்களுக்கு அந்த செய்தியை தருகின்றேன். இது குளோபல் லைப்ரரியுடைய குளோபல் டாக் நிகழ்ச்சி.